சார் வணக்கம் சார். இன்றைக்கு காஞ்சியில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்துல திமுகவை கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமா, அது எப்பொழுதும் செய்யக்கூடிய அவருடைய அரசியல் வந்துட்டு ஒரே ஒரு எஜெண்டாவை சுத்தி தான் நடக்குது. அது என்னன்னா திமுக எதிர்ப்பு, அது தவிர வேற எதுவுமே இல்லை. திமுக தமிழக அரசை குறை சொல்வது, இது ரெண்டுத்துல தான் அவருக்கு இருக்கு.
சார்
மற்றதெல்லாம் வந்துட்டு அவர் ஒப்புக்கு தான் பேசுறாரு.
ம், ம்.
தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகள்ல வந்துட்டு இந்திய பாரதிய ஜனதா மோடி அரசும் சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்றத வந்துட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அது புரிஞ்சு கொள்ளாத மாதிரி விஜய் வந்துட்டு நடந்துக்கிறாரு.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசு வந்துட்டு மிகப்பெரிய அளவு ஏமாத்துது அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ம், ம்.
இவர் சொல்லக்கூடிய அந்த விடயத்தை வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஏற்கணும். ஏன்னா அந்த சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு அவங்க செஞ்சிருக்கக்கூடிய அவங்களுடைய சாதனைன்னு எதெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் பத்தி ஒரு குறிப்பிடாம அவர் சோசனா பாத்தீங்களா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது 60 வருஷம் அப்படின்றாரு.
ம்.
ஆனா இங்க வந்துட்டு நல்லம்பாக்கத்துல வந்துட்டு அவ்வளவு பெரிய பேருந்து நிலையம் கட்டி தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பயணிகளுக்கு அவங்க பண்ணிருக்கக்கூடிய வசதி அது எவ்வளவு பெரிய விடயம்ன்றது தெரியல. அதுக்காக ஒரு தனி ரயில்வே ஸ்டேஷனே கட்டுறது, அதை அவர் அப்படியே அப்படியே மறைச்சிடுறாரு அவர்.
ம்.
அதாவது அவர் சொல்றதை மக்கள் கேட்டுக்கிட்டு மக்கள் அதன்படி இருப்பாங்க அப்படின்னு. அங்க கூட கூட்டினவங்கெல்லாம் ரசிகர்கள், அவங்ககிட்ட அவர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
எனவே அவர் வந்துட்டு என்னன்னா அவர் அப்படியே தன்னுடைய என்ன போக்குக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன நினைச்சு அவர் திட்டமிட்டு வர்றாரோ அதை மட்டும் அவர் பேசிட்டு அவர் அப்படியே போயிடுறாரு. இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அவர் கவனம் செலுத்துறாரு. தமிழ்நாட்டு மக்கள் எதையெல்லாம் பெற்றார்கள், தமிழ்நாட்டு மக்கள் ரிலேட்டிவ்லி பொருளாதார ரீதியாக வந்துட்டு மற்ற மாநிலங்களை விட நல்லா வளர்ந்துட்டு இருக்குது, வளர்ந்த மாநிலமா இருக்கு அப்படின்றதே அவர் வந்துட்டு மறைச்சிட்டு அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. மணல் கொள்ளையை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு வழக்கை மட்டும் சொல்றாரு. அது மணல் கொள்ளை கிட்டத்தட்ட இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 20 வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டே இருக்குது. அது என்னைக்கு தான் ஏதோ நடக்கிற மாதிரி வந்துட்டு அவர் காட்டுறாரு.
ம், ம்.
அவர் வந்துட்டு இந்த பரந்தூர் பத்தி பேசுறாரு. பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக வந்துட்டு 20ஆம் தேதி அங்கே ஜனவரி 20ஆம் தேதி அங்கே போய் பேசினாரு. அதுக்கப்புறம் அங்கே நிலம் கையகப்படுத்துறதெல்லாம் நடந்துட்டு வருது.
ம், ம்.
அதெல்லாம் இவர் கண்டுக்கவே இல்லை, அப்படியே பேசாத இருக்கிறாரு. அப்போ இவருடைய மக்களோட நான் நிற்கிறேன், விவசாயிகளோட நிற்கிறேன் அப்படின்றதனுடைய பொருள் என்ன?
ம்.
ஒண்ணுமே கிடையாது. அதனால எம்டி ரெட்டோரிக்குன்னு எந்த விதமான அர்த்தமாற்ற ஒரு பேச்சு அப்படின்ட்டு அதான் விஜய் பேசிட்டு இருக்காரு.
ம். சார், குறிப்பா நாங்க இன்னும் அடிக்கவே இல்ல, அதுக்குள்ள இப்படி அலறீங்க. தற்குறி என்பதற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவாங்க அப்படின்லாம் திமுக மேல ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படியான விமர்சனங்கள் வந்து அதான்.
இல்லைங்க, அவர் திட்டுறாரு, திட்டுறாரு, திமுகவை திட்டுறாரு, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் வந்துட்டு அங்கிள் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் வந்துட்டு ஒரு முதிர்ச்சி உடைய ஒரு மனிதன் பேசக்கூடிய பேச்சே கிடையாது. இவர் ஏதோ ஒரு 15 வயசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம். ம், ம்.
இவருக்கு 53 வயசு ஆகுது, அதே ஒரு உணரல.
ம்.
53 வயசுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு வந்துட்டு இவ்வளவு சீர்கேடு அடைஞ்சிருக்குது அப்படின்றதே அவர் உணர்றாரு.
ம்.
ஏன்னா இவர் கட்சி தொடங்குறது வந்துட்டு அப்போ ஒன்றுதான் தமிழ்நாடு சீர்கேடு அடைஞ்சிருக்கு இவருக்கு தெரியுது. இவர் உள்ளபடியே போட்டு காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டை பார்த்தாருன்னா கூட தெரியாது.
புரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
இவ்வளவுதான் இவரை பத்தி.
ம்.
இவர் பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி எதிர்ப்புன்றாரு. மாநில அரசு நிலத்தை கையகப்படுத்துது, இந்திய ஒன்றிய அரசு அதுக்கு வந்துட்டு ஃபண்டிங் பண்ணுது. ஏன் இந்திய ஒன்றிய அரசை பார்த்து எதுக்காக இந்த திட்டத்துக்கு வந்துட்டு நீங்க திணிக்கிறீங்க, வேண்டாம், இது வேற ஒரு இடத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாது? சொல்ல மாட்டாரு.
ம்.
ஏன்னா அவருடைய எஜெண்டா வந்துட்டு திமுக அரசு எதிர்க்கிறது, அவ்வளவுதான்.
ஓ! அதிமுக பற்றியும் ஒரு வார்த்தையும் பேசவே இல்லைங்களே சார்.
ஸோ அந்த இல்லை, அவர் பேச மாட்டாரு. அவர் அதான் சொல்ல வரேனே, அவர் எப்போதுமே அரசியல் எதிரி திமுக தான் சொல்லிட்டு அண்ணா திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தவர் தான் அவரு.
ம். ம்.
புரியுதுங்களா? அவங்க பிஜேபியோட சேர்ந்துட்ட உடனே நிறுத்திக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ அவர் பிஜேபியோட சேர மாட்டாருன்றதுக்கெல்லாம் எந்த அத்தாட்சியும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்தில் கூட பாருங்க, பாஜக பத்தி எதுவுமே பேசுறாரு. அவர் கொண்டு வந்த பிட்டுல ஒரு பிட்டு கூட பாஜக பத்திய பிட்டு கிடையாது, எல்லாம் வந்துட்டு திமுக பிட்டு தான்.
ஆமாங்க சார். ஆமா, ஆமாங்க சார். ஆமா. ம். ம்.
ஸோ இப்படிதான் அவர் என்ன பண்றாரு, திமுகவுக்கு எதிராக நான் அப்படி திமுக எதிராக தன்னுடைய அரசியல் அப்படின்னு வரும்போது திமுகவை குறி வச்சு பண்றதுனால திமுகவுடைய எதிர்ப்போட்டு முழுவதும் நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அதாங்க சார்.
அதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி.
சார்
அது நடக்குதான்னு பார்ப்போம்.
சார் இன்னொன்னு என்ன அப்படின்னா, திரு டி தற்குறிகள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சிலர் வந்து திமுகலயே நமக்கு ஆதரவு குரல் குடுக்குறாங்க. விரைவில திமுகவுல இருந்தே தவெகக்கு சேர்றது நெறைய பேர் வெளியில வர இருக்காங்க அப்படின்லாம் ஒரு இக்கு வச்சு பேசியிருக்காரு. இத நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த மாரி எதுவும் இருக்கா?
இல்ல, தற்குறி அப்படின்னு தமிழ் மொழியில தற்குறி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, முட்டாள்னு ஒரு பொருள் இருக்கு, சிந்தனையற்றவன்ற ஒரு பொருள் இருக்கு, பொறுப்பற்றவன்ற ஒரு பொருள் இருக்கு.
ம். ம்.
இப்ப கரூர் எடுத்துக்கோங்க, 50 மீட்டர் முன்னாடி அங்க பேருந்து கொண்டு போனீங்கன்னா நெரிசல் ஏற்படும், அது மிகப்பெரிய அளவுக்கு கிரௌடு பஸ்ட் ஆகும், பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க.
ம். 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 ம்.
அதை இவர் கருத்தில் எடுத்துக்கிட்டாரா விஜயும் விஜய் கூட இருந்தவங்களும்?
அது ஆமாங்க சார்.
எடுத்துக்கல. அப்ப நீங்க தற்கொலை தானே, சிந்தனையற்றவர்கள் தானே, அறிவற்றவர்கள் தானே. அதே மாதிரி உங்களுடைய கூட்டத்துக்கு வந்து 41 பேர் சத்தாங்களே, அவங்களுக்கு எந்த விதமான சிந்தனை இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
ம்.
அப்ப அவங்க தற்கொலை கூட்டம் தானே, அதனால தானே அவங்க செத்தாங்க.
ம்.
புத்திசாலி அதான் விஜயை வந்துட்டு இப்போ டிவியில காட்ட போறான்னு அது பாத்துக்கிறலான்னு வீட்டில் இருந்திருப்பான். நான் நேரில் பார்க்க போறேன்ட்டு காத்தால 11 மணிலேருந்து நாங்கள் காத்துட்டு இருந்துட்டு 7 மணி வரைக்கும் சாப்பிடாத, தண்ணி குடிக்காத, நெரிசல்ல சிக்கி சாவாங்களா? அப்போ இதெல்லாம் வச்சுதான் தற்கொலை அப்படின்னு இந்த சமூகம் வந்துட்டு அவரை தூற்றுது.
ம்.
அதை அவர் புரிஞ்சுக்கணும்.
சார் உங்களுடைய கருத்த பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.